எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா, அத்தனைக்கும் பெரியவளே மேல்மலையனூரங்காளம்மா. எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா, அத்தனைக்கும் பெரியவளே மேல்மலையனூரங்காளம்மா. வேப்பில காரியம்மா நீ விளையாடும் மாரியம்மா, அந்த வேப்ப மர நிழலை விட்டு நீ ஓடி வர வேணுமம்மா. கத்தி போல் வேப்பிலையே அம்மா கதற விட்டா லோகமெல்லாம், ஈட்டி போல் வேப்பிலையே நீ இனி அனுப்பி கொண்டவளே. அந்த பத்திரிக்கை உள்ளிருக்கும் அம்மா பாவனையே யார் அறிவார்? அந்த வேப்பிலைக்கு உள்ளிருக்கும் அந்த வித்தைகளை யார் அறிவார்? உன் மகிமை அறிந்தவர்கள் இந்த மண்டலத்தில் கோடி உண்டு. உன் சேதிய அறிந்தவர்கள் இந்த தேசத்திலே கோடி உண்டு. எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா, அத்தனைக்கும் பெரியவளே மேல்மலையனூரங்காளம்மா. பாடம் படிக்கவில்லை அம்மா நான் பள்ளிக்கூடம் போகவில்லை, எட்ட எடுக்கவில்லை தாயை எடுத்துரைக்க போகவில்லை. அம்மா பாட வகையறியே உன் பாட்டின் பயனறியே, உன்னை வருந்த வகையறியே அம்மா வரணிக்க பேரறியே. உன் பேரும் அரியனம்மா என்ன பெத்தவளே தாயாரே, உன் ஊரும் அரியனம்மா அடி உத்தமியே மாரியம்மா. எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா, அத்தனைக்கும் பெரியவளே மேல்மலையனூரங்காளம்மா.
தெரியாதான் பாடுகிறேன் என் தேவி தீரு கதையே, அம்மா அறியாதான் பாடுகிறேன் இந்த அம்மா தீரு கதையே. உன் குழந்தை வருந்துறது உன் கோவிலுக்கு கேக்கிலையோ, உன் பாலன் வருந்துறது அம்மா பார்வதியே கேக்கிலையோ. கல்லோடி உன் மனது அம்மா கரையலையோ எல்லளவும், இரும்போடி உன் மனது அம்மா இரங்கலையோ எல்லளவும். கல்லும் கரைந்திடும் முன் என் கட்டழகி வாரும் அம்மா, இரும்பும் உருகிடும் முன் என் ஈஸ்வரியே வாரும் அம்மா. வேப்பில காரியம்மா நீ விளையாடும் மாரியம்மா, வேப்ப மர நிழல விட்டு நீ ஓடி வர வேணும் அம்மா. எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா, அத்தனைக்கும் பெரியவளே மேல்மலையனூரங்காளம்மா. முன் செய்த தீவினையோ என்ன பெற்றவளே சொல்லும் அம்மா, ஏதும் அறியனம்மா என் தாயே சொல்லும் அம்மா. நாங்க ஆறு தப்பு 100 பிழை உன் அடியோர்கள் செய்ததெல்லாம் நீ கொண்டு மனம் பொறுத்து அம்மா குழந்தைகளை காக்க வேணும். உன்ன போல் தெய்வத்தை இந்த உலகத்திலே கண்டதில்லை அம்மா, என்ன போல் பிள்ளையம்மா உனக்கு எங்கும் உண்டு வையகத்தில். உன் மகிமை நான் அறிந்து இந்த மண்டலத்தில் பாட வந்தேன், உன் சேதி நான் அறிந்து இந்த தேசத்திலே பாட வந்தேன். ஆதி பரமேஸ்வரியே அம்மா ஐயனுடன் தங்கையாரே, உன்னை பணிந்தவர்க்கு அம்மா உற்ற துணை நீருமா. எக்கால தேவி அம்மா அடீஸ்வரியே கண் பாரும், உன்னை விட்ட பூமிதனில் அம்மா உற்ற துணை வேறுமுண்டோ. எந்த கூருடன் கை கோலென்று அம்மா கொம்பனையே நீ அறிவா, அந்த கோலை பிடுங்கி விட்டா இந்த குருடன் பிழைப்பானோ.
எவ்வளவு நேரம் அம்மா தாயை ஏறெடுத்து பாரும் அம்மா, கடுகளவு நேரம் அம்மா நீ கண் பார்க்க வேணும் அம்மா. எத்தனையோ கோவிலம்மா உனக்கு எத்தனையோ பேர்களம்மா.